வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை தான் வரலாற்று உச்சத்தில் காணப்படுதுன்னா வெள்ளியோட விலை அதோட மேலே தான் இருக்கு. தங்கத்தோட விலை இப்போ 73,000 காணப்பட்டாலும் நீங்கள் தங்க நகையை வாங்கினா 80,000 கையில் இருந்தால் தான் தங்க நகையை வாங்க முடியும். அதே போல் வெள்ளி விலை முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு புதிய உச்சத்தில் காணப்படுது. இது மேலும் எப்போதான் சரிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 117 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,17,000 ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதனால இது வரவிருக்கும் வாரத்தில் கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 5000 வரைக்கும் அதிகபட்சமாக வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே வேலை அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் 9,960 அப்படிங்கிற அதோடையான உச்சத்துல காணப்படுது. இந்த உச்சத்துல காணப்படுற விலை இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை 24 கேரட்டோட 8 கிராம் 79,680 அப்படிங்கிற அதிரடியான உச்சத்துல காணப்படுற விலை இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து பார்க்குறப்ப ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2500, சரிவுன்னு பார்க்குறப்ப 5000 வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் தொடர்ந்து ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கு. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,130 அப்படிங்கிற உச்சத்துல காணப்படுது. இந்த உச்சம் மேலும் சரிவா மாறுமானா மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 22 கேரட்டோட 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 73,040 ரூபாயா காணப்படுது. இதுவே நம்மளுக்கு வந்து ஒரு வரலாற்று உச்சங்கிற நேரத்தில் நம்ம செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டிலாம் சேர்த்தா குறைந்தபட்சம் நம்மளுக்கு 80-81,000 இருந்தால் மட்டும்தான் ஒரு சவரன் தங்க நகையா வாங்க முடியும் அப்படிங்கிற நினைவு இதாக இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்கள் தான் பாவம், அதே போல ஏழை மக்களும் இதுக்கு மேலே தங்கம் வாங்குறது கனவா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. அதே போல நீங்க தங்கத்தை ஆல்ரெடி வச்சிருந்தீங்கன்னா அது எந்த காரணத்தை கொண்டும் சேல் பண்ணாதீங்க. ஏன்னா தங்கத்தோட விலை மேற்கொண்டு உயரதா வாய்ப்புகள் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ந்தும் உயரப்போகுது. இதனால வந்து நீங்க அதை வந்து விற்காம இருக்கிறதோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அடகு வச்சு நீங்க பணமாக மாத்துறதோ வந்து நல்லதாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒவ்வொரு வருடமும் அதிரடியான ஏற்றங்களில் தான் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை என்னதான் சரிஞ்சிட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து காலையில் சரியுதுன்னு சொன்னால் அதோட மாலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நம்ம வந்து சரியும் சொன்னப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை அதற்கு மாறா அதிரடியான ஏற்றங்களில் காணப்படுது. ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து $30-40 கூட சரியுது. ஆனாலும் அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறி 10 இல்லை $15 ஏற்றமாக முடிஞ்சிருது. இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சரிவு கூட கொடுக்காம ஏற்றத்தில் இருக்க வேலையில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டே நாளில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6,500 ரூபாய்க்கு மேலே அதிரடியான ஏற்றத்தில் மீண்டும் காணப்படுது.